எல்லாருமே யோகிராம் ஐயா ம், ஆசிரமத்துக்கு போறாங்க. அங்க இருக்க நாமத்தை ரொம்ப ஆனந்தமா பாடுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க ஐயா? ஒரு அ, ஸ்- குழந்தைங்கன்னா சினிமா பாட்டு பாடணும் அந்த நிலையில இருக்க குழந்தைங்களே கூட வீட்டுக்கு அ, அதாவது தான் வீட்டுக்கு வந்து கூட ஐயாவோட நாமத்தை சந்தோஷமா பாடுறாங்க.
தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்னு ஒரு பழமொழி உண்டு இல்லை? சிறு வயதிலேருந்து இந்த மாதிரி ஒரு நல்ல இடங்களுக்கு, இந்த மாதிரி ஒரு சேத்திரங்களுக்கு, இந்த மாதிரி ஒரு ஆசிரமங்களுக்கு, இந்த மாதிரி ஒரு கோயில்களுக்கு போனால் அங்கே உள்ள நாம உச்சாடனை கேட்க வச்சா அது அவங்கள மீறி பதிஞ்சிடுறதுல. ம பர்டிகுலராக ஞானிகள் பேர் வந்து குழந்தைகள் இதயங்களில் எப்படியோ உள்ளே போயிடுது. அது ரெஜிஸ்டர் ரெக்கார்டு ஆயிடுது, ஞானிகள் பேர் மட்டும். இதே சினிமா பாட்டு கூட இப்போ உள்ள ரெக்கார்டு ஆகிறது இல்லை. அந்த மாதிரி உள்ள குழந்தைகளுக்கு, இந்த குழந்தைகள் வந்து ரொம்ப ஸ்பெஷல் சில்ட்ரன் அவங்கெல்லாம். இவங்க வந்து சாதாரண சில்ட்ரன் கிடையாது. சாதாரண சில்ட்ரன் வந்து என்னென்னாக்கும் அம்மா அப்பாவோட போவாங்க, அங்கே அமைதியாக உட்காந்துருப்பாங்க. வெளியே வந்தோன்னே அவங்க ஆட்டத்தை காமிப்பாங்க. என்னை மறுபடியும் அங்கே கூப்பிடாத, அங்கே வரமாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் இருக்காங்களே, இவங்க வந்து எப்படின்னாக்கா அங்கே வந்து உட்காந்துருப்பாங்க. அவங்க கவனம் எங்கெங்கேயோ இருந்தாலும் இந்த நாமம் அவங்கள கவர்ந்துருக்கும். அந்த பேர் வந்து அவங்கள ஏதோ ஒரு வகையில் கவர்ந்துருக்கும். அந்த இசையும் கவர்ந்திருக்கும். அவங்களுக்கு வந்து எப்படியோ மனசுக்குள்ளே அது ஊறி போயிருக்கும். அது வீட்டுக்கு வந்தோடனே அது வந்து மறுபடியும் எக்கோ ஆகும், எதிரொலிச்சுக்கிட்டே இருக்கும். அதில் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கும், பாடுவாங்க. சிறு குழந்தைகள்லேருந்தே அது பாட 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 அதில் ஒரு நம்பிக்கை பிறக்கும். அதுவும் அவங்க அப்பா அம்மா வந்து உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது, பயம் வந்துச்சுன்னா அந்த பேரை சொல்லு, உனக்கு அந்த பயம்லாம் போயிடுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா அந்த குழந்தைகள் உடனே சொல்ல ஆரம்பிச்சிடும். எப்போ பயந்தாலும், ஏதோ இருட்டு ஆயிடுச்சு, திடீர்னு கரண்ட் கட்டு வந்து லைட்லாம் அணைஞ்சு போச்சுன்னா உடனே யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் அந்த குழந்தைகளே சொல்ல ஆரம்பிக்கும். அந்த பிள்ளைகளுடைய பயம் போயிடுது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் விசேஷமான குழந்தைகள். ஏன்னா அவங்களுடைய தாய் தகப்பன் விசேஷமான தாய் தகப்பன். இவங்கெல்லாம் குருனுடைய அடியார்கள். அந்த குருனுடைய அடியார்களுடைய குழந்தைகள் வாழையடி வாழையாக இப்படித்தான் வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாருக்கும் கிடையாது. யார் எந்த தாய் தந்தைக்கு அந்த ஞானி குரு வந்து குருவுடைய மகிமையை உணர்ந்திருக்காங்களோ அவங்களுடைய குழந்தைகளுக்கு இது சாதாரணம். இதில் விதிவிலக்கும் உண்டு, விதிவிலக்கும் உண்டு. ஒன்று ரெண்டு குழந்தைகள் அவங்க தாய் தகப்பனுக்கு பிடிச்சிருக்காது. ஆனால் இவங்களா வந்து போய் பார்த்து அவங்களுக்கு அதை வந்து ரொம்ப பிடிச்சி சில ஒரு விதி பயன் இருக்குல்ல, சுவாமி தான் குருவாக இருக்கணும்னு ஒரு ஒரு விதி இருந்ததுன்னா அதை மாற்றவே முடியாதுல்ல. இவங்க எத்தனையோ ஜென்மத்தில் பண்ண பிரார்த்தனையின் விளைவாக சுவாமியே குருவாக வந்திருக்கலாம்ல. அதனால் இதுலேயும் விதிவிலக்கு உண்டு.
அதே மாதிரி சுவாமிகிட்ட வந்த தம்பதிகளுக்கு வரக்கூடிய குழந்தைகள் சாமியை நினைக்காம இருக்கிறதுக்கு உண்டான விதிக்கு விலக்கும் உண்டு. இப்படி இருக்கும், அப்படி இருக்கும். ஆனால் மொத்தத்தில் சுவாமி ஆசிரமங்களுக்கு போயோ இல்லை சாமியினுடைய பக்தர்கள் இல்லத்துக்கு போயோ அங்கே உள்ள சாமியினுடைய நாமத்தை கேட்டு அது மனசில் பதிஞ்சு திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய குழந்தைகள் வந்து சாமிக்கு ரொம்ப பிரியமான குழந்தைகள், சாமிக்காகவே வந்த குழந்தைகள். அவங்க சாமி காரியத்தை பிற்காலத்தில் கண்டிப்பாக செய்வாங்க.